நயினார் கோவில் அருகே ஸ்ரீ கிருஷ்ணன் கோவில் குடமுழக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் அருகே ஐயன் பெரியநேந்தல் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணன் கோவில் குடமுழக்கு விழா யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. இன்று காலை இரண்டாம் கால பூஜை நிறைவடைந்த நிலையில் புனித நீர் குடத்திற்கு தீபாராதனை நடைபெற்றது. இதன் பின்னர் சிவாச்சியார்கள் புனித நீர் குடத்துடன் சென்று கலசத்திற்கு நீர் ஊற்றி குடமுழக்கு விழா நடைபெற்றது. இதன் பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாமா ருக்குமணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு பால், சந்தனம், தயிர் மற்றும் திரவியங்கள் மூலம் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.